நம்ம குழந்தைங்களுக்காக மாலை நேரத்தில் சத்தான உணவை நம்ம செஞ்சு கொடுக்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட, ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட. அதுக்காக நம்ம பால்வாடியில் கொடுக்குற சத்து மாவை எடுத்துருக்குறோம். ஒரு 250 கிராம் இருக்கும். உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அப்படியே சத்து மாவை பிசைஞ்சு சாப்பிட்றத விட கொஞ்சம் வேக வச்சு புட்டாக நம்ம ரெடி பண்ணி கொஞ்சோண்டு இனிப்பு கலந்து கொடுத்தோம்னா இன்னும் நல்லாவே சாப்பிடுவாங்க. எவ்வளவோ தின்பண்டங்கள் கடையில் இருந்தாலும் நம்ம வாங்கி கொடுத்தாலும் இந்த சத்து மாவு குழந்தைகளுக்கு நல்ல உடல் ஆரோக்கியமான உணவாக இருக்கும். இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு விட்டாலே போதும். இதை நம்ம அப்படியே வேக வைக்கவும் செய்யலாம். இல்லை ஒரு கையில் பிடிச்சி கொழுக்கட்டை மாதிரி நம்ம செஞ்சு கூட நம்ம வெரைட்டியாக மாற்றி கூட நம்ம கொடுக்கலாம். அது இன்னமும் குழந்தைங்கள் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அவ்வளோதான். அப்படியே ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அது மேலே இட்லி தட்டை வச்சு ஒரு துணியை போட்டுட்டு அதில் மாவை கொட்டி விட்டு கொஞ்சம் நேரம் மூடி வைங்க. ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் போதும். அதுவே நல்லா வெந்துடும். கடைகளில் நம்ம வாங்கி கொடுக்குற தின்பண்டங்களை விட இது நல்ல ஆரோக்கியமான உணவாக இருக்கும். ஆவியில் வேகக்கூடிய உணவு வேறு. மாவு அளவுலேருந்து கால் பங்கு அல்லது கைப்பிடி அளவு நம்ம தேங்காய் பூ எடுத்திருக்கோம். தேவையான அளவு தான். உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அதை எடுத்துக்கோங்க. அதுபோல் தான் வெல்லத்தையும் உங்களுக்கு என்ன இனிப்பு தேவையோ அதை எடுத்துக்கோங்க. வெல்லம் சேர்க்குறது சிறப்பாக அமையும். ஒரு கரண்டி எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கிளறி விட்ருங்க எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி. அவ்வளோதாங்க, நம்ம குழந்தைகளுக்கு தேவையான சத்தான ஆரோக்கியமான எளிய சுலபமான உணவு ரெடி.